எப்போதும் ஒரே மாதிரி ஸ்வீட் பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்கங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. விரும்பியும் சாப்பிடுங்க குழந்தைகளுக்கு. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஜூஸ் வந்து நம்ம மேலே விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். குலாப் ஜாமுன் பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஸ்வீட் பண்ண போகிறாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு ஸ்வீட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் வந்து குலாப் ஜாமுன் பதில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஸ்வீட் பண்ணதுக்கு ஒரு பவுல் சீனி எடுத்துருக்காங்க. அதே பவுலில் ஒரு பவுல் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு பிஞ்சு அளவுக்கு ஃபுட் கலருங்க, எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆப்ஷன் தான், கலர் வந்து நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கலர் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. சீனி நல்லா கரையிறதுலேயும் கொஞ்சம் கிண்டி விடுங்க. குலாப் ஜாமுனுக்கு நம்ம பாகு எடுக்கிற மாதிரி எடுக்கணுங்க. ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, சீனி கரைஞ்சிருச்சு. இப்போ கம்பி பதம் வந்துட்டுன்னு பார்ப்போம். லைட்டாக நல்லா ஒட்ட ஆரம்பிக்கணுங்க. நல்லா ஒட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா கம்பி வந்துடும் உங்களுக்கு. நல்லா கம்பி பதம் வந்துருச்சு. கோரி ஊற்றும்போது இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ பாகு காய்ச்சி எடுத்தாச்சு. நம்ம ஒரு பவுலில் நாலு ஸ்பூன் தயிர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்வீட் பண்ணும்போது எப்போதும் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணோம்னா நல்லா இனிப்பு வந்து தூக்கி கொடுக்குங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா பால் பவுடருங்க, ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் ஆட் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் போட்டிருக்கேன். அப்புறம் ஏலக்காய் தூளுங்க போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அடிச்சுக்கிடணும். அடிச்சுட்டு அப்புறமா நம்ம இதில் மைதா மாவு சேர்க்கணும். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிடலாம். நூற்றம்பது கிராம் மைதா மாவு எடுத்துருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. கொஞ்சம் திக்காக பிசைஞ்சிக்கோங்க, பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. மூடி வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து இதை லேசாக பிசைஞ்சிட்டு அப்புறமா தேய்க்கணுங்க. தேய்ச்சி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க, சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டியாச்சு. ஒரு சப்பாத்தி கடையில் இல்லாட்டாக்கா கிச்சன் டாப்பில் போட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக இருக்கணும். இந்த அளவுக்கு திண்ணமாக தேய்க்கணும். தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமாட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. இப்போ நாலு பக்கமும் கட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து சேப்பு ஒன்று போல் வரல. ஓரத்துலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தோம்னா சேப் கரெக்டாக வந்துடுங்க. சேப் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பீஸ் கரெக்டாக வரும். ஓரத்தில் இருக்க கட் பண்ணால் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இப்படி குறுக்க குறுக்க கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கணும். ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸ்வீட் வந்து. மிச்சம் கட் பண்ணியிருக்க மாவே நம்ம பிசைஞ்சு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஓரத்தில் இருக்கிறத நம்ம தூரம் எடுத்துகிட்டு மிச்ச பீஸை எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. மிச்சம் இருக்க மாவையும் நம்ம பிசைஞ்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நம்ம பொரித்து எடுக்கணுங்க. சீக்கிரமாட்டு கலர் சேஞ்ச் ஆயிரும். லோ ஃப்ளேமில் வச்ச மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பி போட்டாச்சு. அப்பப்போ திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் கலர் ஒன்று போல் கிடைக்கும். இல்லை ஒரு பக்கம் செவந்திருக்கும், ஒரு பக்கம் செவக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் எண்ணெய் வடியதுக்காண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோன்னா எண்ணெய் கொஞ்சம் வடிஞ்சிருங்க. இப்போ மிச்சம் இருக்க மாவையும் பண்ணி எடுத்துக்கலாம். சீனி பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூட்டோடு அதில் போட்டுடணுங்க. சூட்டோடு அதில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா முக்கி விட்ருங்க. அதில் இருக்க ஜூஸ் அப்புறம் குடிச்சிருங்க. அது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாகவும் வைக்கலாம், ஒரு ஏழு எட்டு மணி நேரமும் வைக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக வச்சு பகலில் எடுத்து சாப்பிட்னாலும் சாப்பிடுங்க.
இந்த மாதிரி ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா திருப்பி கொடுங்க. ஜூஸ் வந்து நல்லா உள்ளே இறங்கிருங்க. மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைங்க, சூடாக இருக்குது. என் தண்ணி அப்புறம் குடிச்சிருச்சு பாருங்கள். சீனி பார்க்க போகிறோம். லேசாக கிண்டி கொடுத்துட்டு நம்ம மூடி வச்சுக்கிடலாம். நான் எட்டு மணி நேரம் கழித்து எடுத்துட்டேன். எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே எம்மியாக இருக்குது. இந்த மாதிரி கடையில் போய் வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டிலே ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சூப்பரான ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ ஜூஸ் வடியுது பாருங்கள். அதுலேருந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. எம்மி எம்மி ஸ்வீட் பண்ணியாச்சு. எவ்வளோ ஜூஸ் இருக்கு பாருங்க உள்ள, அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பராட்டு ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. இந்த ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.